அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உணவே மருந்து. நாம் உண்ணும் உணவுகளே நமக்கு மருந்தாக பயன்படுகின்றன. ஆனால் நாம் இன்று இருக்கும் வாழ்க்கைச் சூழலில் நாம் சத்துக்கள் குறைந்த, நச்சுக்கள் நிறைந்த உணவுப் பொருட்களை உட்கொள்கின்றோம். நம் தமிழகத்தின் பாரம்பரிய நெல் வகைகள், உணவு வகைகளை நாம் எடுத்துக்கொள்வதில்லை. ஏனென்றால் நமக்கு அதை பற்றி தெரிவதில்லை. நமக்கு இறைவன் கொடுத்த வரமாக நம் தமிழகத்தில் பல வகையான பாரம்பரிய அரிசி வகைகள் உள்ளன. அந்த அரிசி வகைகளான சாமை, வரகு, சோளம், கம்பு, குதிரைவாலி, திணை, கேழ்வரகு, காட்டுயானம், குள்ளக்கார் சிவப்பு அரிசி, புங்கார் அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருப்பு கவுனி அரிசி, சானா மஞ்சூரி, காட்டு யானம் முதலிய இன்னும் பல வகையான அரிசிகள் உள்ளன. நாம் அனைவரும் இந்த அரிசிகளை வாங்கி பயன்பெறுவோமாக. இந்த அரிசிகளினால் நமக்கு பலவித நன்மைகள் ஏற்படுகின்றன. வளரும் குழந்தைகளுக்கு குதிரைவாலி அரிசியை உணவாக சமைத்து கொடுத்து வந்தால் நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக ஆற்றலுடனும் இருப்பார்கள். இந்த குதிரைவாலி அரிசி சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கும். இதில் பீட்டா கரோட்டின் அதிகமாக இருப்பதால் இது நமக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கும் தன்மை கொண்டது. செரிமானம், இரத்த சோகை ஆகியவற்றை நமக்கு சரி செய்யும் தன்மை கொண்டது. சளி, இருமல், காய்ச்சல் ஏற்படாமல் தடுக்கவும், இதய நோய்களுக்கு த சிறந்த உணவாக பயன்படுகின்றது. புங்கார் சிவப்பு அரிசி புற்றுநோய்க்கு சிறந்த உணவாக உள்ளது. மாப்பிள்ளை சம்பா அரிசி இது வந்து நம்முடைய சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும். சோளம் இரத்த சோகையை நம் நமக்கு சரிவிகித அளவில் வைத்திருக்க, இரத்த சோகை வராமல் காப்பதற்கும் சோளம் பயன்படுகின்றது. கம்பு நம நமக்கு ஏற்படும் இரத்த சோகை மற்றும் இதில் இரும்பு சத்து அதிகம் இருப்பதால் நம் உடம்பில் ஹீமோகுளோபின் அளவு குறையாமல் இருப்பதற்கு கம்பு பயன்படுகின்றது. எனவே இன்னும் பலவித நோய்களான புற்றுநோய், இதய நோய், சிறுநீரகங்களில் கற்கள் உருவாவதல் முதலிய நோய்களுக்கு சிறந்த தீர்வாக நம் முன்னோர்கள் பயன்படுத்திய, நமக்கு இறைவன் கொடுத்த அருள் பிரசாதமாக உள்ள இந்த சிறுதானிய அரிசி வகைகள் பயன்படுகின்றன. நாம் அனைவரும் இந்த சிறுதானிய அரிசி வகைகளை பயன்படுத்தி சில நோய்களிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வோமாக. இதை இதை எங்களிடம் சிறந்த முறையில் மில்களிலிருந்து, விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்து மில்களிலிருந்து நேரடியாக வரவழைக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கின்றோம். தேவைப்படுபவர்கள் ஆர்டர் செய்து வாங்கிக் கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி. எங்களிடம் குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில் அனைத்து விதமான சிறுதானிய அரிசி வகைகளும் கிடைக்கும். நன்றி.